பொருளாதார ரீதியாக இப்போ சனி வந்து வக்ரமாயிருங்களா, வக்ரமான சனி மீனராசியில் இருப்பது, மீனம் என்பது கருவூலம். வக்ரமான சனி அங்கே இருக்கிறது பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ரூபா நோட்டுகள் தடை செய்யப்படலாம். ஓகேங்களா? இப்போ நிறைய மாற்றங்கள் பொருளாதார ரீதியாக GPay, U P I, transaction, money handling, இது எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய மாற்றத்தை இந்த ஒரு அஞ்சாறு மாதத்துல நீங்கள் ஃபீல் பண்ணலாம், ரியலைஸ் பண்ணலாம். அப்போ மணி ஃப்ளோவும் நல்லாயிருக்கும், மணி ஃப்ளோவில் சேஞ்சஸும் வரும். ஒருவேளை எலெக்ஷன் பக்கத்தில் வர்றதுனால இந்த பணத்தை கையாள்வதில் புதிய சட்டங்களை அரசு என்ன செய்யலாம், கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம்.
இந்த மணியை பெருசாக ஃப்ளோ ஆகாமல் இருக்கிறதுக்கு, மணியை கட் பண்ணுறதுக்காக சில என்ன ஐநூறுத்து கூட ஐநூறு இல்லை இரநூறுவா கூட நிப்பாட்டா கூட கேட்குறதுக்கு ஸோ ஒன்றும் இல்லை. அப்படி நான் நிப்பாட்டினாலும் நிப்பாட்டுறது தான். ஏன்னா எல்லாமே யூபிஐ. இப்போ நீங்கள் எப்படி பர்சில் இப்போ பணத்தை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வரதில்லை இல்லையா, எல்லாமே இப்போ யூபிஐ ஆயிடுச்சு. டீ சாப்பிட்றதுல முதற்கொண்டு ஒரு ரூபா சைக்கிள் நிப்பாட்டுறதுக்கு, பைக் நிப்பாட்டுறதுக்கு டோக்கன் ரெண்டு ரூபா, ரெண்டு ரூபா ஜிபே பண்ணிட்டு தான் வரும். எல்லாமே மாறிடுச்சு. பணத்தை நிப்பாட்டினா கூட யாருக்கும் அது பிரச்சனையாக இருக்க போகிறது இல்லை. அப்போ ஒருவேளை எலெக்ஷனை தொடர்ந்து இந்த அஞ்சாறு மாதத்துக்குள்ளே ஒரு மாற்றங்களை கொடுக்கலாம். என்னமோ ஒன்று ஃபினான்சியலாக ஒரு பெரிய சேஞ்சஸை கொண்டு வரும். மத ரீதியாக, மொழிகள் ரீதியாக சில தொந்தரவுகள் உலகம் முழுவதும் நடக்கும். இது நம்ம ஊரில் மட்டும் உலகம் முழுவதும் நடக்கும். மற்றபடி பெருசாக பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. இந்த வனி சனி வக்ரம் எதுவும் செய்யாது.